பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறைவார்த்தை இரண்டு. நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவர் தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இப்போது கடவுளது அரியணையின் வல பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. நிறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனித மிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் எங்களை தேடி வந்து எங்களை ஒரு புனிதனாக புனிதையாக மாற்ற எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை தேடி வரும் பொழுதெல்லாம் உம்மை கண்டுகொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீரே. நற்கருணையை தேடி வந்து நற்கருணை சிற்றாலயத்தில் அமர்ந்து உம்மோடு நாங்கள் பேசக்கூடிய நேரத்திலே எங்களுடைய குரலை கேட்டு பதில் தருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், ஆன்மீக வாழ்க்கையில் எப்படி உயர வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுத் தருவதற்காகவும் உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய தாய் தகப்பனை நீர் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாத்தா பாட்டிகளை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய உடன் பிறப்புகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர், உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருக்கின்றீர். எல்லோரும் படித்து நன்றாக இருக்க நல்ல ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுத்திருக்கின்றீர். ஒரே குடும்பமாய் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய அந்த வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வது எதற்கு என்று தெரியாமல் கூட நாங்கள் இருக்கின்றோம், பாவிகளாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை தேடி வந்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே மீண்டும் மீண்டும் எங்களுடைய பாவங்களை மன்னித்து மீண்டும் மீண்டும் எங்களுக்காக கல்வாரில் ரத்தம் சிந்துகிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி.
ஆண்டவரே, நீர் எங்களை கண்டித்து தண்டித்து திருத்துவதை நாங்கள் தள்ளி விடாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் கண்டிக்கும் போது தளர்ந்து போய்விடாதபடி எங்களுடைய தந்தை நம் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று குறித்து ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது அன்பு கொண்டு எங் நாங்கள் செய்யக்கூடிய தவறை சுட்டி காண்பிப்பதை போல நீர் எங்களுக்கு சுட்டி காண்பித்து எங்களை தூய்மைப்படுத்துவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, சில பாவ பழக்க வழக்கங்களை எங்களால் விட முடியவில்லை, சில தீமையான காரியங்களை விட்டு வெளியிலே வர முடியவில்லை, பலவீனத்தோடு இருக்கின்றோம். குடி வெறிக்கு அடிமையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறு வாழ்வுக்கு கடந்து சென்றும் ஆண்டவரே அங்கு இருந்து நல்லபடியாக மனம் திருந்தி திரும்பி வந்த பிறகும் மீண்டும் குடிக்கு அடிமையாகி தன்னையே இழந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தகப்பன்மார்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. சாத்தான் கொண்டு வரக்கூடிய குடிவெறியின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக. இயேசுவினுடைய வல்லமை கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இளைய சமுதாயங்கள் ஆண்டவரே அநேக பேரை பார்க்கும் பொழுது குடிக்கு அடிமையாகி, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி, உபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு தகப்பனே. அவர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பாவத்தில் சிறிது காலம் இன்பு இன்புறுதுவ இன்புறுவதை விட கடவுளுடைய மக்களோடு சேர்ந்து துன்புறுவதையே அவர் தேர்ந்து கொண்டார் என்பதை போல நாங்களும் பாவத்தில் சிறிது காலம் இன்புற்று இருப்பதை விட என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து அதில் வரக்கூடிய கஷ்டங்களையும் அதில் வரக்கூடிய சோர்வுகளையும் அதில் வரக்கூடிய பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய மன பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஏனென்றால் உம்மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளிலே நாங்கள் விழித்தெழுந்திருக்கிறோம் சுவாமி. நாங்கள் இந்த நாளில் இருப்பது உமது கிருபையினால், உமது வல்லமையினால். நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்தக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? அதை அவற்றை நிறைவு செய்பவருமாக இருக்கக்கூடிய உன்மீது நாங்கள் கண்களை பதிய வைத்து இந்த அதிகாலையிலே எழுந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இழிவடைந்த இடத்திலே எங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்வீராக. அவமானப்பட்ட இடத்திலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் இருக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இதுவரை அவமானப்பட்டது போதும், இதுவரை வேதனையோடு இருந்தது போதும், மற்றவர்கள் எங்களை பார்த்து எள்ளி நகையாடியது போதும் தகப்பனே. இனி வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவரை தேடி, என் ஆண்டவரை நாடி, என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களை செய்யக்கூடிய அன்பு நேசரே, இதோமை தேடி அதிகாலையிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையிலே, இயேசுவினுடைய பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் மேலுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவரும், அனைத்து ஜீவவாசிகளும், அனைத்து மிருகங்களும் பறவைகளும் அனைத்து இயற்கைகளும் உமது பெயருக்கு மண்டியிடும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். அப்படி ஒரு தந்தையை எங்களுக்கு நீர் பெற்றுக் கொடுத்து இருக்கின்றீரே சுவாமி. நாங்கள் அனைவரும் பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை சார்ந்தவர்களாக இருக்கின்றோம். உமது பிள்ளையாய் மாறக்கூடிய உரிமையை கொடுத்து இருக்கின்றீர். உம்மை விட்டு நாங்கள் விலகி விடாதபடி ஒவ்வொரு நாளும் உமது கரங்களை பற்றி பிடித்து கொண்டு நாங்கள் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுவீராக. உமது பெயரே எங்களுக்கு துணை. உமது பெயரை நாங்கள் உச்சரிக்கக்கூடிய வேளையிலே சாத்தான் எங்களை விட்டு வெளியிலே செல்வதை பார்க்க முடிகின்றது சுவாமி. ஆனாலும் தகப்பனே, அநேக குடும்பங்களில் பிரச்சனை, அநேக குடும்பங்களில் அமைதி இல்லை. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, கணவன் மனைவி அன்பு செய்வது இல்லை, மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிந்து இருப்பது இல்லை. நாங்கள் வாசிக்கின்றோமே எபிரேயர் ஐந்து இருபத்தி ஐந்திலே, திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபையின் மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபையின் மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். எனவே இந்த நாளிலும் தகப்பனே, கணவன் மனைவி அன்பு செய்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரிவினையை கொண்டு வரக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபையில் பிரிவினையை கொண்டு வந்த பிள்ளைகளை நீ சந்தித்ததை போல குடும்பங்களில் பிரிவினையை கொண்டு வரக்கூடிய ஒவ்வொருவரையும் சந்தித்து ஆண்டவரே அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் தகப்பனே, கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு உறவுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எங்களுக்கு தெரிந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அணு தினமும் ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாராம், என் ஆண்டவருடைய குரலை கேட்க மாட்டாராம், என் ஆண்டவருடைய நோய்களை குணமாக்க மாட்டாராம், என் ஆண்டவர் எனக்கு ஒரு விடுதலையை தர மாட்டாரா என்று சொல்லி இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, விடுதலையை கொடுப்பீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்திடுவீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.